ஜூலை 31ஆம் தேதியுடன் Jetstar Asia விமானச் சேவைகள் நிறுத்தப்படுவதாக அறிவிப்பு வந்தது. இதையடுத்து சாங்கி விமான நிலையத்தின் 4ஆம் முனையத்தில் நிலவரத்தை தெரிந்து கொள்ள வந்தேன். அதன் தொடர்பில் பயணிகள் சிலரிடம் பேசிய போது சிலர் அந்த அறிவிப்பு பற்றி தெரியும் என்றனர். இன்னும் சிலர் அதனை அவ்வளவாக அறிந்திருக்கவில்லை என்றனர். மாலை 5 மணிக்கு பிறகு ஓரளவு பயணிகள் கூட்டத்தை இங்கு காண முடிந்தது. சிங்கப்பூரிலிருந்து இன்றிரவு தாய்லாந்து, இலங்கை ஆகிய நாடுகளுக்கு செல்லும் பயணிகளும் இருந்தனர். சிலரின் விமான பயண நேரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் இல்லை. ஒரு சிலர் ஏறவிருந்த விமானம் 1 மணி நேரம் தாமதமாக புறப்படும் என்பது தெரிந்தது. விமானங்கள் புறப்பாடு அட்டவணையில் அந்த மாற்றங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தன. சராசரியாக 30 நிமிடங்கள் தொடங்கி 6 மணி நேரம் வரை பயணங்கள் தாமதமாகலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. சிங்கப்பூரிலிருந்து பாங்காக், மலேசியாவின் பினாங்கு மாநிலம் ஆகியவற்றுக்கான பயணங்களில் அதிகபட்சம் 8 மணி நேரம் தாமதம் ஏற்படலாம். சிங்கப்பூரிலிருந்து ஜகார்த்தாவுக்கான பயணம் அரை மணி நேரம் தாமதம் ஆகலாம். விமான சேவைகள் நிறுத்தப்படுவது குறித்து சமூக ஊடகங்களிலும் வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து கருத்துகள் பதிவிட்டு வருகின்றனர். சிலர் தங்களுக்கு ஏற்பட்ட சிறந்த பயண அனுபவங்களை பகிர்ந்துள்ளனர். இதர மலிவு கட்டண விமான நிறுவனங்களுக்கு ஈடு கொடுத்து இதுவரை Jetstar Asia வழங்கி வரும் சேவைக்கு பலரும் நன்றி தெரிவித்தனர். பாதிக்கப்பட்ட பயணிகளில் சிலர் தங்களது பணம் எப்போது திரும்ப கிடைக்கும் என்று கேட்டிருப்பதையும் சமூக ஊடகங்களில் காண முடிகிறது. ஆஸ்திரேலியாவின் குவாந்தாஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான Jetstar Asia விமான பயணங்கள் நிறுத்தப்படுவதால் ஆசியாவில் 16 விமான பாதைகள் பாதிக்கப்படும். Singapore, Malaysia, Indonesia, Thailand, Philippines, China, Ilangai, Japan, Australia ஆகிய நாடுகள் அதிலடங்கும். மேலும் தகவல்கள் செய்தி செயலியில். செய்திக்காக சௌரியம்மாள் ராயப்பன்.